ஆ ஆ ஆ ஆ ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. தலையிலே எண்ணெய் தடவி சுருமாவும் கண்ணிலிட்டே தொப்புள் கொடியும் அறுத்தே ஹத்னாவும் செய்யப்பட்டே இடது கையாலே தமது மருமத்தை மறைத்து கொண்டே வலது புறத்து கையின் கலிமா விரலை உயர்த்தி அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. நெடுங்காலம் காத்து வந்த பாரசீக நெருப்பனைய கிஸ்ராவின் அரச கோட்டை மாடங்கள் இடிந்து போக பிரகாசம் எங்கும் பரவ கஸ்தூரி மணமும் கமல புவி மீது என்றும் காணா பேரற்புதங்கள் நிகழ அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே,
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
கஅபாவை அழிக்க வந்த அப்ரஹா படை அழிந்த 50ஆம் நாளில் அருளாய் Rabi'u(ni)l Awwal மாதம் திங்கட்கிழமை இரவில் தீமை இருள் விலக
தூய்மையின் இலக்கணமாய் தௌஹீதின் ஒளியுடனே
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே,
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
ஆதம் நபி முதலாய் தூய்மையாம் முதுகந்தண்டில் சிறப்பானோர் பரம்பரையின் வரிசையில் தொடர்ந்து வந்தே தந்தையாம் அப்துல்லாஹும் தாயாராம் ஆமினாவும்
ஆனந்த ஆசை பொங்க மக்கா நகர்தனிலே
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே,
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
அந்தந்த காலம் வந்த நபிமார்கள் அனைவருமே மாமன்னரான நபியின் நல்வரவை கண்ணியமாய் மொழிந்தார்கள் மாந்தரறிய.
புகழ்ந்தார்கள் மனம் மகிழ.
முன் வந்த வேதமெல்லாம் பொன்னாக முன்மொழிய
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே.
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
அனைத்தையும் படைக்க முன்பே அருளாளனான அல்லாஹ் கண்மணியமான நபியின் பேரொளியை தானே படைத்தான். ஆதி நபியுமாக முத்திரை நபியுமாக
அனைத்திற்கும் சாட்சியாக உண்மையின் அத்தாட்சியாக
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே.
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
திக்கு திசை அறியா மாந்தர்க்கு கலங்கரையாய் நல்வழியில் யாவரையும் நடத்திடவே ஆசை கொண்ட கருணையின் மாகடலாய் நற்குணத்தின் நாயகமாய்
முன்மாதிரியின் அழகாய் தீன் கொடியின் பூரணமாய்
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே.
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
இறை தூதை உண்மையாக்கி வழிபாட்டில் வாழ்ந்தவர்க்கு சுவனத்தின் பாக்கியமாம் நன்மாராயம் கூறுகின்ற இன்னும் வல்லோனின் தூதை மறுப்போர்க்கு அச்சமூட்டி
எரி நரகில் வீழ்ந்திடாமல் எச்சரிக்கையும் செய்யும்.
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே,
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
இதயத்தில் ஈமானேந்தி முஃமின்கள் வழியில் நாமும் நடந்தே ஜெயம் பெறவே கைதந்து அருள வேண்டும். மஹ்ஷரிலே தாகம் தீர்த்து ஷஃபாஅத்தின் நிழலும் தந்து
கனிகின்ற கருணையாலே கரை சேர்த்து அருள வேண்டும்.
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே,
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே.
அகிலத்தின் அருட்கொடையாய் அவனியில் மலர்ந்த நபியே.
ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. ரப்பை சுஜூத் செய்தோராய் நானிலம் பிறந்த நபியே. நானிலம் பிறந்த நபியே. நானிலம் பிறந்த நபியே.